ஆஹ் மிக பெருமளவுல மது ஒழிப்பு மாநாடு அப்படின்றதுக்காக போய் முதலமைச்சர் சந்திச்சு அறிவாலயத்துல அங்கிருந்து திமுக இருந்து ரெண்டு பேரை வாங்கிட்டு வந்தது திருமாவளம் அவர்களுடைய சாதனையா இல்லையா உங்களுக்கு நேத்து ராத்திரி இருங்க நேத்து ராத்திரி நீங்க போன் பேசினீங்க இன்னைக்கு எத்தனை மணிக்கு ரெக்கார்டிங்ன்றத பத்தி நான் போட்டேன் நீங்க மிஸ்ட் கால பாத்துட்டு கூப்பிட்டீங்க இந்த திருமா மேட்ட பத்தி பேசணும் மனசை தொட்டு சொல்லுங்க நான் என்ன வார்த்தை உங்கள்கிட்ட சொன்ன சொன்னது என்ன திருமாவளவன் போனாருன்னா கடைசியா அங்க வந்து ஒன்று இருக்காது இளைவன் மாசுப்பிரமணியம் அந்த சும்மா இருக்கிற ஆர்எஸ் பாரதி இப்படி யாருனா ஒருத்தர் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்கனாக்கா இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு நாலு பேர் நாலு பேரை சொன்னீங்க ஆமா அதில் நாலு இளங்கோவன் சொன்னீங்க சொன்னீங்க அப்புறம் மாசு சேகர் பாபு அந்த நாலு பேர்ல ஒரு ரெண்டு பேரை வந்து இல்லைன்னா மாநாட்டுக்கு அனுப்பி விடுவாங்க ஒரு வார்த்தை தெளிவா சொன்னீங்க

நீங்கள் சொல்லுங்கள் நேற்று ராத்திரி நான் வந்து தெளிவாக உங்கள்கிட்ட சொன்னேன் நாளைக்கு காலையில் பதினோரு மணிக்கு போவார் போய் பேசிட்டு வரும்போது தலையை தொங்க போட்டு வருவார் அங்கே வந்து ரிவிட் அடிப்பாங்க இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாநாட்டுக்கு வந்து நான் அந்த ரெண்டு பேரை நாங்கள் திமுகலேருந்து நீங்கள் அழைங்க நாங்கள் அனுப்புகிறோன்னு சொல்லி இந்த நாலு இந்த பெரிய மனிதர்கள் நாளில் ரெண்டு பேர் யாராவது ரெண்டு பேர் அனுப்புவாங்கன்னு கரெக்டா அந்த நாலு பேர்ல ரெண்டு பேர் அதுவும் நான் சொன்னேன் ஏன் நான் சொன்னேன் என்னன்னா அந்த அளவுக்கு எல்லாம் இருக்காதுங்க அப்படிலாம் வர மாட்டாங்க இவர் அதை ஒத்துக்க மாட்டாருங்கன்னு சொன்னேன் நான் வந்து இவரை போராளியே நினைச்சேன் நினைச்சீங்க சொன்னீங்க நீங்க நீங்க ஆமா அது புரியல இன்னைக்கு காலையில் நடந்துச்சா உங்க மனசாட்சிக்கு தெரியுதா நடந்துச்சு சரி இப்போ அப்படியே அனுப்பிச்சா கூட அவங்க பாருங்க யார் அனுப்புறாங்க டிகே கே சிலங்கோவனையும் ஆர் எஸ் பாரதியும் அனுப்புறாங்க ஏங்க நான் என்ன ஒரு கேள்வி கேட்குறேன் நம்ம ஜெகத்ரட்சன் அனுப்பலாமா அவர் டிஸ்டிலரி வச்சிருக்காரு டிஆர் பாலு ஆமாம் ஆ அதான் அப்புறம் சதவீக்க வச்சுக்கிறாரு அதுதானே தமிழில் சொல்லணும்னா அதானே டிஆர் பால இல்லை இப்போ புதுசாக என்னமோ கனிமொழி பேரெல்லாம் அடிப்படுத்த அந்த இதுல கனிமொழி அந்த இது ஆரூரான் இதுல வந்து பேர் அடிபடுது நாம் கட்சி சொன்னாங்க அது அந்த ஆரூர் ஆண்டு திருவாரூர் அது அது ஆக மொத்தம் இவங்க யாரையாவது அனுப்பிச்சாலும் அதில் வந்து அதாவது தமாஷாக இருக்கும் எல்லாமே தமாஷு தானே இப்போ டி கே சிலங்க இவரும் போய் வந்து அவர் பேருனை போய் வந்து வந்து தலைவரே நம்ம மாநாட்டில் கலந்துக்கிட்டு வந்துவிட்டோம் அதனால் நம்ம மதுக்கடையிலாம் மூடிடுவோன்னு சொல்லி இவங்க வந்து சொன்னதுக்கு தான் மூட போகிறாங்களா இது அதாவது இல்லை இதை விட யாராவது ஒருத்தர் கிண்டல் பண்ண முடியுமா அந்த மாநாட்டை நீ எதுக்கு எதாவது யாருக்கு எதிராக போராட்டம்மாட்டா என்ன கோரிக்கை இங்க இருந்தே ரெண்டு பேரும் நாங்க அனுப்ப அது வந்து நக்கல் பண்றதுன்னு தெரியல இதை விட வந்து நக்கல் பண்ண முடியுமா யாராவது முதலமைச்சருக்கு இவ்வளவு நக்கல் ஏண்டி இருக்குதாரு கீழே பணி விட்டுட்டாரு திமுகல திமுக தலைமை இதுல வந்து அசிங்கப்பட்டது திருமாவளவன் வெளியே வந்து என்ன பேசுறாரு காலம் வரும்போது வலுவாக பேசுவோம்னு கேட்ட காலம் வரும் கேள்வி இருக்குது அசிங்கப்பட்டுட்டாருன்னு சொல்லக்கூடாது அவர் கொண்ட கொள்கையில உறுதியா இருக்கிறாருல்ல என்ன கொள்கையே ஏங்க இப்போ உள்ளே என்ன நடந்திருக்குன்னு நான் சொல்லுவேன் இது ஏற்கனவே நம்ம மறுபடியும் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் பேசியிருக்கோம் திருமாவளவனுக்கு வந்து ஏன் வந்து அப்போ வந்து இந்த மது விலக்கு பற்றி வரல பொதுவான ஒரு ஏன் வந்து அப்போ தான் அந்த இது பற்றி பேசுனார் ஏன் தலித் வந்து முதலமைச்சராக அப்படிங்கிறத பற்றி பேசும்போது நம்ம அந்த விவாதத்தில் பே கேள்வி பதிலில் சொல்லியிருக்கோம் இவர் அதுக்கு மேலே பேச முடியாதுங்க அவர் சுத்தி இருக்கிற ஆட்களே வந்து எல்லாம் டைரக்ட்லி அங்கே திமுகவோட வந்து கனெக்ட் கனெக்ட் ஆயிருக்காங்க அங்க லாபிங்கு புரோக்கரேஜு இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு இவரால் வந்து இவருக்கு பக்கத்தில் இருக்கிறவரையே ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து முக்கியமானவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாது இதுக்கு மேலே இவர் வந்து தலித்து தான் முதலமைச்சர் ஆகணும்னு ரொம்பலாம் பில்டப் கொடுத்தாருன்னா கட்சியை திமுக ரெண்டா உடச்சிருவாங்க நம்ம பேசியிருக்கோமா இல்லையா பிளாஷ்பேக்ல எடுத்து பாருங்க பேசியிருக்கோம் இப்போ என்ன அதே தானே இப்போவும் வந்து திருமாவளவன் வந்து கொள்கையில் உறுதியாக இருக்காருன்னா அவர் வீட்டுக்குள்ளேயே கொள்கையை வச்சுக்க வேண்டியதான் அவர் சுத்தி இருக்கிறவங்க கூட அவர் சொல்ற கொள்கையே கேட்கறது திமுக என்ன சொல்றாங்களோ அதுதான் தான் கேக்குறாங்க ஒருத்தர் திமுக சின்னத்திலேயே நின்னவர் அதனால வந்து இவங்க வந்து அப்ப இவர் என்ன என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் நஞ்ச அதிமுக மாநாட்டு கழிக்கிறேன்னு கூப்பிட்டாரு அப்போ அதிமுக வந்து அதுலயே வேற வந்தாலும் அவங்க அப்படின்னா சுகா சொன்னாங்க ஒரு சான்ஸ் அவங்களும் வந்து இதை வச்சுக்கிட்டு ஒரு கால் கூட்டணி மாதிரி வந்தால் நல்லா இருந்தாங்க இப்ப இனிமேல் வந்து அந்த பக்கம் உள்ள விடுவாங்க அதிமுக பக்கம் இவர் போறேன்னா கூட இங்க வந்து அவமானப்பட்டு போனாலும் கூட அதிமுக நேத்திரம் நினைக்கும் இங்க வந்து குட்டை குழப்பத்துக்கு வராருப்பா சேர்க்க கூடாது இல்ல அங்கதான் சொல்லி விட்டு இங்க அனுப்புறாங்க போடுறதுன்னு சொல்லிட்டு ஆக மொத்தம் இவர் உள்ள சேர்க்க நிரந்தர இது நிரந்தர அவமானம்மா நிரந்தர அவமானம் இல்ல கோபால பொருத்தனுடைய அது கொத்தடிமை அது நம்ம வந்து ஏற்கனவே இருக்கிறத அதாவது எனக்கு வருத்தம் என்னன்னா திருமாவளவன் சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுத்தா மாதிரி நான் என்ன சொல்றேன் இந்த பலவீனங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருக்கலாமா எதுக்கு இந்த தேவையில்லாத பில்டப்பு இது போர்வகை தான் ஒன்னே ஒன்று தான் சொல்லணும்மா இப்போ என்ன பண்ணாரு திருமாவளவன் இவ்வளவு இதெல்லாம் பேசி தலித் முதலமைச்சர் மது விலக்கு மாநாடு எல்லாம் பேசி மாநாட்டை அசிங்கப்படுத்திட்டாரு இப்படி ஒரு மாநாடு இனிமேல நடந்தா என்ன வயசுக்கு வந்தா என்ன வரல என்ன என்ன இல்லை இல்லை நீங்க தப்பா நினைக்கிறீங்க அவர் வந்து என்னன்றாரு முதலமைச்சர் டெல்லிக்கு அழுத்தம் கொடுத்து உறுப்பு எண் நாற்பத்தி ஏழை வந்து சட்ட நடைமுறைப்படுத்தணும் எல்லா மாநிலத்திலும் மது விலக்கை ரத்து பண்றதுக்கான பிரதமர் நடவடிக்கை எடுக்கணும் முதலமைச்சர் இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல பவள விழா கொண்டாடுற திமுக அந்த நேரத்தில் தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் பிரதமருக்கு அழுத்தம் கொடுக்கணும் இதுக்கேங்க பிரதமர் அண்ணாவே அழுத்தம் படி கொடுத்தாரு யாருங்க அண்ணாவா மது விலக்கு அந்தந்த மாநிலத்துல வந்து பண்ணலாம் இதுக்கு பிரதமரை கேட்கணும் சட்டம் போட்டு இல்லைங்க பிரதமர் வந்து பண்ணணும்ன்ற அவசியமே இல்லை அந்தந்த மாநிலத்துல இப்ப பீகார்ல இல்ல எத்தனையோ மாநிலங்கள்ல இல்ல பிரதமர் மட்டும் அந்த மாநிலத்துக்கு மட்டும் ஸ்பெஷலா வந்து ஆர்டர் போட்டாரா இல்லையே அந்தந்த மாநிலத்துல

அவன் நாளொரு விதமாக குயவனை வேண்டி கொண்டு வந்தானோரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டி முடிஞ்சு போச்சு கரெக்டாக கோபாலா தான் சித்திரஞ்சன் ரோடு வாசல் அங்கே கொண்டு போய் அந்த தோண்டிய போட்டு உடைச்சாச்சு இதுக்கப்புறம் திருமாவளவன் சொல்றத எந்த வேறு இப்போ மற்ற கட்சிகள்லாம் சொல்கிறாரில்ல இது வந்து சர்வ கட்சி இது பொதுவான விஷயம் இது வந்து கொள்கை ரீதியான விஷயம் நாங்கள் அடிப்படையில் கொள்கையில் என்றுமே வந்ததுன்னு ஒத்தனும் இது வரைக்கும் கொடுத்த மதிப்பு கூட இனிமேல் கொடுக்க மாட்டாங்க இவர் இருக்கிறத விட்டுட்டு அதை போய் பறக்கிறத பிடிக்கிறேன்னு சொல்லி உள்ளதையும் விட்டுட்டாரு இவ்வளோ நாளாக ஒரு பிளாஸ்டிக் சேராவது கொடுத்துருந்தாங்க இப்போ உள்ள அவர் இதுக்கப்புறம் பிளாஸ்டிக் சேர் நிலைக்குமா அப்படின்றது நமக்கு தெரியல தெரியல ஆமாம் ஆனால் நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்க கடைசியாக ஒரு கேள்வி காலம் வரும்போது இந்த குரலை அதிகாரம் காலம் வரும்போது வலுவாக பேசுவோம் அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்குன்றதை நாங்கள் வலுவாக பேசுவோம் காலம் வரும்போது அப்படின்னா என்ன அர்த்தம்னா இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா இப்ப வலுவாக பேசுனா கழுத்தா கழுத்தை நடிச்சிருவாங்க போலகுது அதான அர்த்தம் காலம் வரும்போது வலுவாக பேசுவோம்னா இப்போ உங்களால வலுவா பேச முடியல ஏன் பேச முடியல மென்னிய முறிக்கிறாங்க அப்படின்றத அவர் வந்து சொல்லும் போது கூட கொஞ்சம் கீச்சு கீச்சுன்னு பாத்தீங்களா ரொம்ப அதான் கேட்டு அப்படி ஒரு நிலைமை இங்க தான் அப்படி பண்ணிட்டேன் என் ஏரியாவுக்கு வந்து பாரு அப்படின்ற மாதிரி கணக்கிட்டு அப்படி சொல்லிட்டு அதில் ஒரு இன்னொரு ஒரு காமெடி ஒண்ணும் இது இது தொடர்பான ஒரு விஷயம்னு ஒருத்தர் கூட கேள்வி கேட்டிருக்காரு பாத்தீங்கன்னா அமைச்சர் முத்துசாமி இருக்கார் பாருங்க ரொம்ப நகைச்சுவை உணர்வுல அதான் கேள்வி கேட்கறதுக்குன்னு இதுல வந்துருக்கு இன்னொருத்தர் கேட்டுக்க ஆமா அது கடைகள் வந்து இப்ப இருக்கிறதுல முதலமைச்சருக்கு விருப்பம் இல்ல அதை தான் சொல்றாங்க கவலைப்படுறாரு நல்ல நகைச்சுவை உணர்வு அமைச்சர் முத்துசாமி அதான் முத்துசாமிக்கு நல்ல நகைச்சுவை உணர்வுங்க முத்துசாமிக்கு எனக்கு இவ்வளவு நாள் தெரியல அவர் இவ்வளவு காமெடி பண்ணுவாருன்னு எனக்கு தெரியவே இல்லை ரொம்ப சீரியஸ் இருக்காருன்னு இருக்காரன்னு நினைச்சேன் உழைக்கப்பா உழைத்த போற தொழிலாளிகள் காலையில் ஒரு கட்டிங் போட்டு போறதுக்கு அளவுக்கு வசதியாக இருக்குன்னு சிந்திக்கிறது எப்படிங்க நீங்க வந்து புரியும் அவரை கேட்பீங்க இவ்வளவு இப்ப அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா முதல்வருக்கு வந்து இதுல வந்து மதுக்கடைகள் நடத்துவதில் விருப்பமே இல்லையான இப்போ நமக்கு வந்து உள்ளபடியே உங்களுக்கு தெரியும் நமக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பொத்தாம் பொதுவா யாராவது சொன்னா நமக்கு சில சந்தேகங்களும் யூகங்களும் வர்றது வந்து இயல்பு பொதுமக்களுக்கும் சரி நமக்கும் சரி இப்போ முதல்வருக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னா யாருக்கு விருப்பம் திமுகல ஆஹ இந்த சாராய ஆளெல்லாம் நடத்துறாங்களா அவங்க வந்து முதல்வருக்கு அழுத்தம் கொடுத்து நான் சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும் இல்லைனா நான் உங்களுக்கு கட்சிக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க இதுதானே முத்துசாமி பேசுறதோட அர்த்தம் முதல்வருக்கு விருப்பம் இல்லை அப்ப யாரு யாருடைய விருப்பத்தின் பேரில் நீங்க கட்டாயமா நடத்துறீங்க இந்த சாராய ஆலை அதிபர்கள்லாம் யாரெல்லாம் நிர்வாகிகள் அமைச்சர்கள்லாம் இருக்காங்களோ அவங்க ஏன் அப்ப முதல்வர் வந்து அவங்களுக்கு பயப்படுறாரு அவங்க பணம் கொடுக்க மாட்டாங்க இல்ல அவங்க ஒரு கால் வந்து ஏதாவது கட்சியில பிரச்சனை பண்ணுவாங்கன்னு பயப்படுறாரு இப்படின்னு அர்த்தமா இல்லைன்னா அவர் என்ன சொல்றாரு முதல்வருக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் டாஸ்மாக தொடருகிறதுனா என்ன அர்த்தம் முதல்வர் கண்ட்ரோல்ல ஆட்சி நிர்வாகம் இல்லை அப்படிங்கிறத நாசூகா சொல்றாரா அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் நம்ம முதல்வர் ஸ்டாலின் அந்த மாதிரிலாம் நம்ம தப்பா நம்ம முத்துசாமி பேசுற மாதிரி நம்ம வந்து பொறுப்பில்லாமல் பேசாமல் சொல்லலாம் அது அவர் சொல்கிறாரு அவங்க அமைச்சர் சொல்கிறாருல்லையே நம்ம பொறுப்பாக தான் பேசுகிறோம் பட் அமைச்சர் முத்துசாமி ஒரு சீனியர் அமைச்சரா ஆதிமூகலெல்லாம் ரொம்ப வருஷம் இருந்திருக்காரு அப்புறம் இங்க வந்திருக்காரு அவர் உண்மையுமே சொல்றாருன்னு எடுத்துக்கலாமா அப்போ அதான் சொல்கிறேன் அவர் பேசுறாரா அவர் மனசாட்சி பேசுதா அப்படின்ற வரை ஆனா நம்ம அந்த மாதிரி பேசல இல்ல இல்ல நம்ம பொறுப்பு இல்லாம அப்படி பேசக்கூடாது நம்ம வந்து முதல்வரை வந்து அப்படி வந்து நம்ம நினைக்கல நம்ம முதல்வர் தான் ஸ்ட்ராங்கா இருக்காரு தான் நம்ம நினைக்கிறோம் ஆனா முத்துசாமி பேசுனதுல ஒரு உள்ள அர்த்தம் என்ன வருதுன்னால் முதல்வர் விருப்பம் இல்லாமலேயே அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது அப்படின்னா இந்த ஆட்சி நிர்வாகத்துடைய லகான் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் இல்லை வேறு எங்கேயோ இருக்கிறது